பிறந்த வீட்டு தெய்வம் பேசணுமா? பிறந்த வீட்டு தெய்வங்கிறது நெருக்கமான தெய்வம். தன்னோட தாய் தன்னுடைய தந்தையர் மேல எவ்வளவு பாசமா இருக்காங்களோ பெண்கள், அவங்களுக்கு நிகரா அவங்களுக்கு மேலையும் நெருக்கமான பாசமான தெய்வம் தாங்க பிறந்த வீட்டு தெய்வம். இன்னைக்கு ஏன் பிறந்த வீட்டு தெய்வம் பேசணுமா அப்படின்னு கேட்குறேன் அப்படின்னா, ஒரு சில பேருக்கெல்லாம் குலசாமி வந்து தெரியாம இருக்கும். அதே சமயம் குலதெய்வம் வந்து அந்த குலதெய்வத்தை உணராம இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த பதிவு உதவும். பிறந்த வீட்டு தெய்வம் பேசணுமா அப்படின்னா, பிறந்த வீட்டு தெய்வம் எப்பயுமே பேசிக்கிட்டு தாங்க இருக்கும். ஆனால் அது நமக்கு தெரியாது. ஆனால் தன்னுடைய பிள்ளைகளை, தான் கும்புல இருந்து போகிற பெண் மக்களை, பெண் பிள்ளைகளை எப்பயுமே காத்து நின்றுக்கிட்டே இருக்கும். சரி, இப்போ அந்த பெண் தெய்வத்திட்ட நாம பேசணும், அந்த பெண்மணிகள் பேசணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, கூப்பிடாமலே ஓடி வர்ற தெய்வம் தான் பிறந்த வீட்டு தெய்வம். அதுவும் பெரும்பாலும் பெண் தெய்வம். அந்த தெய்வத்திட்ட நாம பேசணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் எப்பயுமே நமக்கு பூஜை அறை இருக்கும். பூஜை அறையில் நாம் எது செஞ்சாலும் அந்த பிறந்த வீட்டு தெய்வத்தை நினச்சி ஏதாவது ஒன்று செய்யணும். எப்பா படையல் போடுறேன், வீட்டில் நல்லா நல்லா விரதம் விட்டு எல்லாரும் படையல் போட்டு நல்லா சாப்பிட்றான், இது என் குலசாமிக்கு, அதுலேருந்து கொஞ்சம் என் பிறந்த வீட்டு தெய்வத்துக்குன்னு நீங்கள் எடுத்து வச்சு நீங்கள் வணங்கணும். குலசாமி கோயிலுக்கு நான் போகிறேன், குலசாமி கோயிலுக்கு போகும்போது நான் ஒரு நல்ல விஷயம் செய்ய போகிறோம், ஒரு தொழில் தொடங்க போகிறோம், அதே சமயம் ஒரு பெரிய ஒரு இடம் வாங்க போகிறோம், ஒரு பெரிய வேலை வாய்ப்பு வருது. அந்த நேரத்தில் குலசாமி கோயிலுக்கு நான் காணிக்க போடுறேன், என் புகுந்த வீட்டு சாமிக்கு நான் காணிக்க போடும்போது என்னுடைய பிறந்த வீட்டு தெய்வம் என் பெண் தெய்வத்துக்கு ஒரு 1 ரூபா ஒரு 2 ரூபா காணிக்க போடணும். அதே சமயம் வீட்டில் கன்னி மூலையில் சாமி கும்பிட்றேன், என் பிறந்த வீடு புகுந்த வீட்டு தெய்வம் நான் கும்பிட்றேன் அப்படின்னா ஈசானி மூலையில் என் பிறந்த வீட்டு தெய்வத்தை நினச்சி நான் ஒரு விளக்கு போடுறேன். எது செஞ்சாலும் அந்த நேரத்தில் உங்கள் பிறந்த வீட்டு தெய்வத்துக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று செய்யணும். அப்படி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் செய்கிற அந்த சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குல்ல, அதாவதுங்க கூப்பிடாமலே ஓடி வர்ற தெய்வம் நீங்கள் இப்படியெல்லாம் செஞ்சால் உங்ககிட்ட வந்து கட்டி இணைக்குங்க, கட்டி இணைக்கும், கொஞ்சி தழுவும். அதுவும் பெண்கள்கிட்ட ரொம்ப விரும்பி வரும். அதாவது இதை நான் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எவ்வளவோ பெண்மணிகள் பெண் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் இருக்காங்கல்ல, அந்த சாமியாடிகளுக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த பெண்களுக்கு நீ இனி வரும் காலத்துல உன் தெய்வத்தை நீ சுமக்க போற, இந்த உடம்புல உன் தெய்வம் வரப்போகுது, உன் குலசாமி வரப்போகுது, அப்ப நீ பிறந்த நாள்ல இருந்து திருமணம் ஆகுற வரைக்கும் அந்த பெண் பிள்ளைகளை வளர்த்தெடுத்து தெய்வ பக்தியிலையும் எல்லா விஷயங்களையும் வளர்த்தெடுத்து கொண்டு வர்றதே பிறந்த வீட்டு தெய்வம் தாங்க.
பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகாத வரைக்கும் குலசாமி யாரு? அப்பா வீட்டு சாமி தான், அப்பா வீட்டு சாமி தான். அப்பா வீட்டு சாமிக்கு செய்யும் போது ஆசைப்பட்டு 1 ரூபா கேட்டால் 10 ரூபா செய்வாங்க. எப்பா உன்னுடைய இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா, நான் என் கூட பிறந்த பிள்ளைகிட்ட போய் அக்கா எனக்கு என்னுடைய என் குலசாமி திருவிழா வருது, இனி உன்னால் முடிஞ்சதை செய்ய அப்படின்னா இல்லைங்காம மறுக்காம அப்படியே எப்படி சொல்றதுன்னா அள்ளி கணக்கு பார்க்காம எறிவாங்க. அப்பேற்பட்ட பாசமாக இருக்கிறவங்க தான் அந்த பெண் பிள்ளைகள். அது போன்ற பெண் பிள்ளைகளை அந்த பிறந்த வீட்டு தெய்வம் பேசாமல் போயிருமா, இல்லை காக்காம விட்டுருவாங்க. ஒரு சில பேர்லாம் நிறைய கவலைப்படுவோம், நமக்கு நிறைய வேதனைகள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும். அந்த நேரத்தில் தனக்கு ஆறுதலாக தடவி கொடுக்கறது நம்ம வீட்டு, நம்ம அப்பா வீட்டு சாமி, பிறந்த வீட்டு தெய்வமாக இருக்குங்க. யாருன்னே தெரியல, ஒரு கை வந்துச்சு, என்னைய கட்டி தழுவுச்சு, என்னை ஆற முத்தமிட்டுச்சு, என் மனசுக்கு ஆறுதலாக இருந்துச்சு, அது யாருன்னே தெரியலங்கிற ஒரு கேள்வி நமக்கு வரும்ல. அந்த யாருங்கிறது உங்க பிறந்த வீட்டு தெய்வமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா எங்கேயாவது தூரத்துல இருந்து என் பிள்ளை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறதாங்க நம்ம பிறந்த வீட்டு தெய்வம். ஏன் சிறு வயசுல இருந்து நம்மளை பார்த்து பார்த்து பொத்தி பொத்தி வளர்த்துருக்கு. அதுவும் பெண் பிள்ளைகளை பார்த்து பார்த்து பொத்தி பொத்தி என் தாய் போல, என் தாய்க்கு மேலையும் ஒவ்வொரு ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு நேரங்கள்லையும் அந்த பிள்ளைகளை வளர்த்து எடுத்து வர்றது பிறந்த வீட்டு சாமி தாங்க. பிறந்த வீடு போய், அதாவது பிறந்த வீட்டு சாமிக்கு அந்த பெண்ணடி மக்களுக்கு இல்லாத உரிமை யாருக்கும் கிடையாது. பெண்ணடி மக்களுக்கு மட்டும் செய்ய வேண்டிய மரியாதை எல்லாரும் சரியா செஞ்சிடணும். இல்லைன்னா அந்த சாமியே கோவப்பட்டுரும். என் பிள்ளை வருது, பெண்ணடி மக்கள்னா மாமே மச்சினே. இப்போ மாமே மச்சினேன்னா என் மாமே மச்சினேன்னா என்னுடைய பிள்ளைகளை, உடன் பிறந்த பிள்ளைகளை கட்டி கொடுத்துருப்போம்ல, அவங்க வரும்போது என் குலசாமி கோவிலில் நான் அவங்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை நல்லா அழகாக திருப்தியாக செய்யணும். அதுக்காக அவங்க வெறும் மரியாதை மட்டும் வாங்க வர மாட்டாங்க. தெய்வத்தை கண்ணறக்க தன்னால் முடிஞ்சதை செஞ்சு அழகாக அந்த தெய்வத்தை பார்த்து ஆசீர்வாதமும் அனுகிரகமும் வாங்கத்தான் வந்திருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு அந்த பங்காளிகள் நல்ல நிறக்க நிறக்க அவங்க மனசை குளிர வச்சு அந்த தெய்வத்தோட பார்வை நல்லா முழுமையாக கிடைக்கிற மாதிரி அவங்கள சந்தோஷமா வழி அனுப்பணும்னு சொல்ல வர்றேன். சரிங்க, பிறந்த வீட்டு தெய்வம் பேசணுமான்னு இப்போ நான் எல்லாமே சொன்னேன்ல, சின்ன சின்ன விஷயம்தான் இது எல்லாமே. நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்ககிட்ட கண்டிப்பாக பேசும். சரி, இது எல்லாமே நான் செய்கிறேன், ஆனால் என்கிட்ட அந்த பிறந்த வீட்டு தெய்வம் என்கிட்ட பேச மாட்டுது. என்னவா இருக்கும் காரணம், என்னவா இருக்கும் அப்படின்னா உங்கள் மேலே கோபமாக இருக்கும். எப்போ கோபம் வரும் தெரியுமா? நீங்கள் அந்த சாமியை பார்க்கவே போகலை, சாமியை பற்றியே நினைக்கல, பல வருஷங்கள் உங்கள் குலசாமி வந்தோடனே உங்கள் பிறந்த வீட்டு சாமியை நீங்கள் மறந்துட்டீங்க.
முன்னாடியெல்லாம் சிறு பிள்ளைகள்லாம் அந்த தெய்வத்துக்கு நினச்சி நினச்சி ஓடிக்கிட்டு இருப்பீங்க. இப்போ நீங்கள் திருமணம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அந்த சாமியை பற்றியே நீங்கள் நினைக்கவே மாட்டீங்க அப்படின்னா, என் பிள்ளை என்னைய கண்டுக்க மாட்டுதுப்பா அப்படின்னு கோவிச்சு நிற்கும். கோவிச்சு நிற்கும்னா கூட ஒரு காலத்துக்கு தான் நிற்கும். அந்த காலத்துக்கு அப்புறம் அதாவது எப்படி சொல்றதுன்னா, தாய் அடிச்சா வலிச்சிருமாங்கிற மாதிரி, பிள்ளை அடிச்சா வலிக்குமாங்கிற மாதிரி, நான் அந்த பிள்ளைகளே போய் வணங்கலாட்டால் நீ என்ன, நீ என்னைய வந்து நீ வணங்காம இருக்கியா அப்படின்னு ஓடோடி வந்து நான் உன்னைய வணங்கு, நான் உன்னைய பார்க்க வர்றேன் அப்படின்னு உரிமையோட வந்து, நாம் என்ன தப்பு செஞ்சாலும், பெண் பிள்ளைகள் என்ன தப்பு செஞ்சாலும் எல்லாத்தையும் மன்னிச்சு என் பிள்ளை அப்படின்னு வர்றதாங்க பிறந்த வீட்டு சாமி, பிறந்த வீட்டு தெய்வம், பாசக்கார தெய்வம், உரிமை. அதாவது என்ன சொல்றதுன்னா, பெண் பிள்ளைகளுக்கு அந்த பிறந்த வீட்டு சாமி மேல இல்லாத உரிமை யாருக்கும் இல்லை. ஒரு சில எல்லைகள்ல சொல்லுவாங்க, பிறந்த பெண்ணடி மக்கள் கட்டி கொடுத்துட்டோம்னா உன் குலசாமி தான், நீ இந்த எல்லையில ஆடக்கூடாதுங்கிறது அது உண்மைதான். ஏன்னா அவங்களுக்கு அங்க ஒரு அதிகாரம் பிறக்கும். அந்த குலசாமி அந்த பெண் தெய்வத்துக்கோட வாகனமா நீங்க மாறிடுவீங்க. அதனால அது ஒரு இடத்துல உண்மையாக இருந்தாலும் எப்பயுமே இந்த பதிவின் மூலியமா சொல்றேன், பிறந்த வீட்டு சாமி பேசுது பேசலங்கிறது வேறங்க. ஆனா பெண்களுக்கு இருக்கிற முக்கியமான கடமை என்ன தெரியுமா? நீங்க எங்க போனாலும், எவ்வளவு உயரத்துக்கு போனாலும், அல்லது எவ்வளவு தாழ்வான இடத்துக்கு போனாலும், வசதி படைச்சிருந்தாலும் வசதி படைக்காம இருந்தாலும், நீங்க எந்த மூலையில இருந்தாலும் உங்க பிறந்த வீட்டு சாமியை நீங்க ஒரு கணம் நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, பிறந்த வீட்டு சாமிங்கிறது உங்களுடைய மன வலிக்கு ஆறுதலுங்க, உங்க மன வலிக்கு மருந்து. ஒரு சில பெண்கள்லாம் தன்னுடைய வலிகளையும் வேதனைகளையும் கண்ணீர்ல கரைச்சிருவாங்க. அந்த கண்ணீரை துடைச்சு கட்டி அணைக்கிறதாங்க உங்க பிறந்த வீட்டு சாமி. உங்க மனசுக்குள்ள ஒரு இன்பத்தை கொடுக்கும். நீங்க கண்ணீர் விட்டாலும் அந்த கண்ணீர் விட்டு அழுது முடிச்ச உடனே உங்களுக்கு அந்த கவலையிலிருந்து உங்களை மீட்டு கொண்டு வந்துடும். ஏன்? அது போன்ற பணிகளை செய்யறதா உங்களுடைய பிறந்த வீட்டு சாமி. என் பிள்ளை அழுகுதுரா, என் பிள்ளை கலங்கி நிற்குதுன்னு மனம் கொதிச்சு துடிச்சு போறதாங்க பிறந்த வீட்டு சாமி. அதனால சொல்றேன், நம்ம உங்க பிறந்த வீட்டு சாமிகிட்ட நீங்க கோரிக்கை வைக்கணும், பேசணும், பேசலைங்கிறத மறந்துட்டு நீங்க எங்க இருந்தாலும் உங்க பிறந்த வீட்டு சாமியை பெண் மக்கள் மறக்காதீங்க. ஏதாவது ஒரு நாளைக்கு ஒரு வாரத்துல ஒரு நேரமாவது நினைங்க. நேரம் கிடைக்கும் போது திருவிழா நேரத்துல உங்களால முடிஞ்ச காணிக்கையை கொடுங்க. போக முடியலையா, நேரம் கிடைக்கும் போது போய் அந்த சாமி அந்த எல்லைகளை மிதிச்சு மண் எடுத்து பூசிட்டு நிறக்க கண்ணறக்க அந்த தாயை, உங்களுடைய ஆத்தாளையும் உங்களுடைய அப்பனையும், ஆத்தாளும் அப்பனும் சொல்றது யாரும் தப்பா எடுத்துக்கூடாது, உரிமையோடு சொல்ற வார்த்தை. உங்களுடைய தாய் உங்களுடைய தந்தைய நீங்க நல்லா நிறக்க நிறக்க உங்க பிறந்த வீட்டு சாமியை நீங்க பார்த்துட்டு வரணும். அப்படி நீங்க வந்து பாருங்களேன், வழக்கை உங்க குலசாமி வழக்கைனா உங்களுடைய எடக்கை வந்து உங்களுடைய பிறந்த வீடு தெய்வம். உங்களை யாராலையும் அசைக்க முடியாது.
மன வலிமை அதிகமாக, எப்படி சொல்றதுன்னா, இந்த தீய சக்திகள் அது இது மன கஷ்டம், வாழ்க்கையில நிறைய அந்த பழி பாவங்கள், வலி வேதனை, இது எல்லாத்தையும் எல்லாம் உங்க பக்கத்துலேயே நெருங்காதுங்க. உங்க குலசாமிக்கு அடுத்து உங்க பிறந்த வீட்டு தெய்வம் நிற்க. உங்க குலசாமி அது உடம்பு மறிச்சு நின்றுச்சுன்னா உங்க குலசாமி முந்திய கட்டி இழுத்து அந்த இடத்துல மறிச்சு நிற்க. அப்பேற்பட்ட வல்லமை பொருந்திய பிறந்த வீட்டு தெய்வங்களை யாரும் நினைக்காம இருந்துடாதீங்க. பெண் பிள்ளைகள், பெண் மக்கள், தாய்மார்கள், சகோதரிகள் யாரும் நீங்க நினைக்காம இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த பதிவின் மூலியமாக வலியுறுத்தி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.